ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அபுதாபியில் காலையில் ஆறு மணிக்கு வாக்கிங் போகும்போது எடுக்கப்பட்ட கிளிப்பு தாங்க இது. பாருங்கள், காலையிலே எவ்வளோ பிஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இங்கே டாக்ஸிஸ், பஸ்ஸஸ், அதுக்கப்புறம் ஸ்கூல் பஸ்ஸு, இந்த எல்லோ கலரில் தெரியுது பாருங்கள், இது எல்லாமே ஸ்கூல் பஸ்ஸு தாங்க. எல்லாமே காலையில் ஆறு மணிக்கே எவ்வளோ பிஸியாக போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக நாலு மணிலேருந்தே இங்கே வந்து எல்லாமே பிஸியாக ஆரம்பிச்சிருவாங்க. நாலு மணிலேருந்தே எல்லோரும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸ்கூல் பஸ் எல்லாமே அஞ்சு மணிக்கே பிள்ளைங்களை பிக்கப் பண்ணுறது, ஸ்டாஃபை பிக்கப் பிக்கப் பண்ணுறது அப்படின்னு சொல்லி எல்லாமே பிஸியாக கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப பிஸியாக இருக்கும். இங்கே வந்து அஞ்சரை மணிக்கெல்லாம் விடிய ஆரம்பிச்சிரும். அதே போல் நைட்டு இருட்டுறதா இருந்தால் எட்டு மணிக்கு தான் இருட்டும். அதனால் கிளைமேட் சேஞ்சாக இருக்கிறதுனால எல்லாமே கொஞ்சம் லேட்டாக இருட்டாகிறது, காலையில் லே சீக்கிரமாக விடிஞ்சிக்கிறது அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், நம்ம இப்போ இந்த ரோடை கிராஸ் பண்ணி நம்ம அடுத்த சைடு ரோடுக்கு போக போகிறோம். அடுத்த சைடு ரோடுக்கு போகிறதுக்காக சிக்னல் போட்டிருக்காங்க, ரெட் கலர் சிக்னல். ஸோ நம்ம இப்போ போக முடியாது. நம்ம கூட சேர்ந்து இன்னொரு பிரதர் கூட வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க என்னோட பக்கத்தில். பாருங்கள், வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க சிக்னலுக்காக. இங்கே ஒரு அண்ணா கூட சைக்கிளில் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சைடு நமக்கு க்ரீன் சிக்னல் போட்டிருக்கு. ஸோ அந்த சைட்லேருந்து கிராஸ் பண்ணி நிற்கிறாங்க. நமக்கு இப்போ இந்த சைடு வந்து க்ரீன் சிக்னல் போட்டாச்சு. ஸோ நம்ம வந்து இந்த வாக்கிங் இருக்குல்ல, இந்த ஜீப்ரா கிராசிங்கில் நம்ம நடந்து அந்த பக்கம் போயிட்டுருக்கோம். ஸோ அந்த பக்கமுமே நமக்கு க்ரீன் சிக்னல் போட்டதுனால நம்ம கிராஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம நடந்து போகிறதுனால எவ்வளோ பெரிய வண்டி வண்டிலாம் நெக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கு பார்த்தீங்களா? நம்ம அவ்வளோ பெரிய விஐபி ஆகிட்டோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இது அப்படி இல்லைங்க, அவங்க சிக்னலுக்காக நிற்கிறாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கிராஸ் பண்ணோம் அப்படின்னா எந்த வண்டியாக இருந்தாலும் அங்கேயே ஸ்டாப் ஆயிரும். நடந்து போகிறவங்களுக்கு அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா இந்த நாய் கூட வாக்கிங் போகுதுங்க. ஃபஸ்ட் டைம் இதை பார்க்கும்போது எனக்கு நாய் மாதிரி தெரியல, நரி மாதிரி தெரிஞ்சுது. இங்கே எல்லாமே அப்படி தான் வித்தியாசமாக இருக்குது. ஸோ நம்ம அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருக்கோம். நம்ம வாக்கிங் போகிற இடத்துக்கு வரப்போகிறோம். அங்கே உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஒரு ஒரு எல்லோ கலரில் ஒரு கூடாரம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம அங்கே தான் வாக்கிங் போக போகிறோம். அது வந்து கேபிட்டல் பார்க். அந்த மரம் இருக்குல்ல, அதுலேருந்தே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த மரங்கள் இருக்குல்ல, அது எல்லாமே அந்த இடம்தான். அந்த எல்லோ கலரில் தெரியுதுல்ல, அது எல்லாமே நம்ம நடந்து போகிற வாக்கிங் போகக்கூடிய இடம்தான். ஸோ இந்த சைடு வந்து வாக்கிங் நான் வந்ததில்லை, ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறேன். பூனையை பார்த்தீங்களா, அது கூட வாக்கிங் தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குல்ல. காலையிலே பார்க் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டுங்க. பாருங்கள், அந்த ஒரு மாதிரி வெள்ளை கலரில் கீழே தெரியுது, அது வந்து தண்ணி வந்து பாஞ்சிட்ருக்கு புல்லுக்கு. ஸோ புல்லுக்கு வந்து அழகாக பாஞ்சிட்ருக்கு. காலையிலேயேங்கிறதுனால எல்லா பக்கமும் அந்த தண்ணியெல்லாம் அது பாய விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த கிரவுண்டெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. அப்போது வந்து நல்லாயிருக்கும். ஈவினிங் வந்து இருக்கிறவங்களுக்கு அந்த பார்க் வந்து க்ளீனாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லி. ஸோ இங்கே எல்லாமே கார் வந்து பார்க்கிங் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே எல்லாமே பார்க்கிங் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அந்த பார்க்கிங் அந்த லைனில் தான் பார்க் பண்ணணும். பார்க்கிங் வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஃபுல்லாகவே கேபிட்டல் பார்க்கில் என்னெல்லாம் இருக்குது, உள்ளே எப்படிலாம் இருக்குதுங்கிறத நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். வீடியோ மறக்காமல் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.